நாட்டை பாதுகாக்க ரத்தம் சிந்த தயார், கொந்தளிக்கும் மேர்வின் சில்வா. சகல மக்களினதும் உரிமைகள் பாதுகாக்கப்படும் யுகத்தை உருவாக்குவோம், சஜித் சூளுரை. தேர்தலை பிற்போட்டால் மக்கள் குதித்தெழுவார்கள், சாணக்கியன் தெரிவிப்பு. யாழில் ஊடகவியலாளரின் வீட்டின் மீது தாக்குதல், பின்னணியில் அரசு புலனாய்வு பிரிவு, கஜேந்திரன் சந்தேகம். புலம்பெயர் தமிழ் அமைப்புகளிடம் அடிபணிந்த சஜித், மொட்டு எம்பி குற்றச்சாட்டு. யுக்ரைனுக்கு ஐம்பது பில்லியன் டாலர் கடன் தொகையை வழங்க ஜி ஏழு நாட்டு தலைவர்கள் ஒப்புதல். நாட்டை பாதுகாத்துக் கொள்வதற்கு ரத்தம் சிந்த தயார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மெர்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அண்மைய பதிமூன்றாவது திருத்த சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வடக்கில் வெளியிட்ட கருத்து குறித்து விமர்சனம் வெளியிட்டுள்ளார். சஜித் பிரேமதாச பதிமூன்றை வழங்குவோம் என கூறுகின்றார். பதிமூன்றில் எதனை வழங்கப் போகின்றார்? காணி அதிகாரங்களை அல்லது போலீஸ் அதிகாரங்களை வழங்குகிறாரா என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் வடக்குக்கு தெற்குக்கு என வெவ்வேறு அதிகாரங்கள் இருக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். போலீஸ் அதிகாரமும் காணி அதிகாரமும் மத்திய அரசாங்கத்தின் கைகளில் இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மாறாக மாகாணங்களுக்கு இந்த அதிகாரங்கள் பகரப்படக்கூடாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்கள் தான் உயிருடன் இருக்கும் வரை எவருக்கும் வழங்குவதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அவ்வாறு யாரேனும் வழங்கினால் ரத்தம் சிந்தியேனும் வீதியில் இறங்கி அந்த முயற்சியை முறியடிப்போம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ரணசிங்க பிரேமதாச லொரி கணக்கில் புலிகளுக்கு ஆயுதம் வழங்கினர் எனவும் நூற்றுக்கணக்கான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கொல்லப்பட்டதாகவும் இதுகுறித்து தாம் பேசப் போவதில்லை என்று மெர்வின் சில்வா தெரிவித்துள்ளார். சகல மக்களினதும் உரிமைகள் பாதுகாக்கப்படும் யுகத்தை எமது ஆட்சியில் உருவாக்கி தீர்வோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பஸ் வழங்கும் வேலை திட்டத்தின் கீழ் எண்பத்தி எட்டாவது கட்டமாக ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பேருந்து யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது நாட்டின் அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகளுக்கான தனியான உள்ளடக்க அத்தியாயம் ஒன்று உள்ளது. அந்த அடிப்படை உரிமைகள் அத்தியாயத்தில் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளே உள்ளடங்கியுள்ளன. பொருளாதாரம், சமூகம், கலாசாரம், மதம், கல்வி, சுகாதாரம் ஆகிய அம்சங்கள் அதில் உள்ளடக்கப்படவில்லை. இந்நிலையில் பாடசாலைகளுக்கு பேருந்துகளை வழங்கி வைக்கும் போது பஸ்மேன் என்று இழிவுபடுத்தி சேறு பூசி விமர்சிக்கும் பொறாமை கொண்ட ஓர் கூட்டத்தினரும் இந்த வங்குரோத்து நாட்டில் இருந்து வருகின்றனர். இவ்வாறான பேருந்துகளை வழங்கும் போது தம்மை விமர்சிப்பதை விடுத்து தமக்கு போட்டியாக மக்களுக்காக சேவை செய்ய முன்வருமாறே அத்தகையவர்களுக்கு கூற வேண்டியுள்ளது. மேலும் எழுபத்து ஆறு ஆண்டுகால வரலாற்றில் எதிர்க்கட்சியாக இருந்த எந்த அரசியல் கட்சியும் செய்யாத பணியை ஐக்கிய மக்கள் சக்தி செய்து வருகிறது. இந்நாட்டு எதிர்க்கட்சி அரசியலுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி புதிய கற்பிதங்களை போதித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டணம், எரிபொருட்களின் விலை என்பன குறைக்கப்பட்டாலும் கூட மக்கள் வாழ முடியாத அளவுக்கு விலைவாசிகள் அதிகரித்து இருக்கின்ற நிலையில் தேர்தலை பிற்போட்டால் மக்கள் கொந்தளிப்பார்கள் என்பதை ஜனாதிபதி பதிந்து வைத்திருக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் தொடர்பில் நேற்று மட்டக்களப்பு களுதாவளையில் வைத்து ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தல்கள் பிற்போடப்பட்டு கொண்டே வருகிறது. உதாரணமாக சொல்ல போனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த ஜனவரி மாதம் அறிவிக்கப்பட்டு இதுவரைக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கவில்லை. மாகாண சபை தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கின்றது. இவ்வாறான நிலையிலே இந்த தேர்தலும் பிற்போடப்படுமாக இருந்தால் மக்களுக்கு ஜனநாயக வழியிலே தங்களுடைய எதிர்ப்பை அரசாங்கத்துக்கு எதிராக பதிவு செய்ய சந்தர்ப்பம் இல்லாமல் போனால் ஜனநாயகத்துக்கு மாறான வழிகளிலே தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிலையில் மக்கள் தள்ளப்படுவார். என்றால் தற்பொழுது நாட்டிலே இந்த பொருளாதார நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் பொறுமையாக இருக்கிறதுக்கான காரணம் மிக விரைவாக ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகிறது, ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகும். ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகின பிறகு சில பொருளாதாரம் கட்டியெழுப்பக்கூடிய வகையாக, மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையாக, மக்களுக்கு ஒரு கஷ்டம் குறையக்கூடிய வகையாக புதிய ஒரு அரசாங்கம் அமையும் என்ற நம்பிக்கையிலே மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது நாட்டிலே வாழ முடியாத அளவுக்கு விலைவாசிகள் அதிகரித்திருக்கு. சில சில கண் துடைப்பாக மின்சார கட்டணத்துடைய விலை, எரிபொருளுடைய விலை எல்லாம் குறைக்கப்பட்டாலும் கூட நாங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம் ரெண்டு மடங்கு மூன்று மடங்கால் அதிகரித்தது. அதாவது நூறு ரூபாய் போன ஒரு விடயம் முந்நூறு ரூபாய் அதிகரித்து அதிலே பத்து ரூபாய் குறைக்கிறதுன்றது வந்து மக்களுக்கு உண்மையிலேயே அதுல ஒரு குறைத்ததாக மக்கள் பார்க்கவில்லை, விலைவாசிகள் குறைந்ததாக பார்க்க என்றால் நூறுல இருந்தது இருநூத்தி தொண்ணூறுக்கு இப்ப இருக்கின்றது. அப்ப இந்த நிலையிலே ஜனநாயக ரீதியாக நாட்டிலே நடக்க இருக்கும் தேர்தல்களை நடத்த நடத்தாமல் ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தல்களை பிற்போட்டு தன்னுடைய இருக்கும் சில தந்திரங்களை பயன்படுத்த நினைப்பாராக இருந்தால் மக்கள் கொந்தளிப்பார்கள் என்றதை ஜனாதிபதி மனதிலே பதிந்து வைத்திருக்கிறார்.
யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளரின் வீட்டின் மீதான தாக்குதலின் பின்னணியில் அரசு புலனாய்வு பிரிவு இருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பிதுரை பிரதீபனின் வீட்டின் மீது இனம் தெரியாத நபர்கள் புகுந்து வன்முறையில் ஈடுபட்டனர். குறித்த தகவல் அறிந்து நேற்று அங்கு சென்று பார்வையிட்ட செல்வராசா கஜேந்திரன் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
செல்வதற்கு முயன்ற பொழுது அவருடைய அவரை அனுமதிக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருப்பதாக பாதுகாப்பு தரப்பினால் அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. வந்து அந்த விடயம் தொடர்பாக அவர் பல தரப்புகளுக்கும் முறைப்பாடு செய்திருக்கின்றார். குறிப்பாக இந்த சர்வதேச ஊடகங்கள் மற்றும் தூதரகங்களுக்கும் அவருடைய அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவரால் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் பதின ரெண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டிலிருந்து அவர் புனர்வாழ்வுக்கு வெளியில் வந்ததிலிருந்து அவர் இந்த இந்த ஊடகத்துறைக்குள் தான் பிரவேசித்து ஊடகப் பணியிலே தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். இதுவரை காலமும் எத்தனையோ அரசியல் பிரமுகர்கள் தென்னிலங்கையிலிருந்து வந்த பொழுது அந்த நிகழ்வுகளை எல்லாம் அவர் கவர் பண்ணியிருக்கிறார். அவ்வாறு இருக்கிற பொழுது திடீரென்று தனக்கான அந்த அனுமதி மறுக்கப்பட்டமையானது வந்து தன்னுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் வேண்டுமென்றே தன்னை அவமானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மற்றும் தன்னுடைய தொழிலை சுதந்திரமாக செல்ல செய்ய முடியாத ஒரு நெருக்கடி நிலைக்குள் தான் தள்ளப்பட்டிருப்பதாகவும் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளான நிலைமையிலே அவரால் அந்த முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக ஒரு சில ஊடகங்களிலும் செய்திகள் வந்திருக்கிறது. அவ்வாறு அனுமதிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக வெளிவந்த செய்திகள் தொடர்பாக பிரதீபனிடம் உளவு பிரிவினரால் விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பின்னணியில் வைத்து பார்க்கிற பொழுது இவ்வாறான ஒரு செய்தியை வெளியிட்டமைக்காக அல்லது இவ்வாறான அனுமதி மறுக்கப்பட்டமை தொடர்பாக அவர் தூதரகங்களுக்கோ அல்லது இந்த சர்வதேச ஊடகங்களுக்கோ தகவல் தெரியப்படுத்தியமைக்காக வந்து ஒரு அச்சுறுத்துகின்ற நோக்கத்தோடு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம்தான் இருக்கிறது. இது அரச புலனாய்வு பிரிவுக்கு தெரியாமல் இந்த தாக்குதல் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதற்கு முழு பொறுப்பையும் வந்து அரச புலனாய்வு பிரிவினர் ஏற்க வேண்டும்.
ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நிலையில் சஜித் புலம்பெயர் தமிழ் அமைப்புகளிடம் அடிபணிந்து விட்டார் என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்குகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புலிகள் அமைப்பால் போலீசார் கொலை செய்யப்பட்ட கொடூரமான நாள் நேற்றாகும். அப்போது ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசவால் எடுக்கப்பட்ட சில தவறான முடிவுகளாலேயே இந்த அநியாயம் ஏற்பட்டது. ஆண்டன் பாலசிங்கம் உள்ளிட்ட புலி உறுப்பினர்களை அன்று கொழும்புக்கு அழைத்து வந்து பேச்சு நடத்தி ஆயுதங்கள் மற்றும் நிதி என்பன புலிகள் அமைப்புக்கு வழங்கப்பட்டன. இராணுவத்தினர் முகாம்களுக்கு அனுப்பப்பட்டனர். அப்போதுதான் நிராயுதபாணியாக இருந்து எழுநூறு போலீசார் கொல்லப்பட்டனர். சஜித் பிரேமதாச யாழ்ப்பாணத்துக்கு சென்று பதிமூன்று பிளஸ் அமுல்படுத்தப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். பதிமூன்று பிளஸ் என்றால் என்ன என்பது குறித்து அவருக்கு தெளிவு உள்ளதா என தெரியவில்லை. ஜே ஆர் ஜெயவர்தன பதிமூன்றை கொண்டு வந்திருந்தாலும் பதிமூன்றை முழுமையாக அமுலாக்கவில்லை. அரச பிரதிநிதியாக ஆளுநர் செயற்பட்டார். அதன் பின்னர் பிரேமதாச, சந்திரிகா, டி பி விஜயதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் ஜனாதிபதிக்கு வந்திருந்தாலும் பதிமூன்றை முழுமையாக அமுல்படுத்துவதில் உள்ள பாரதூரத்தன்மையால் அதனை செயற்படுத்தவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாச தற்போது பதிமூன்று பிளஸ் என்று கூறுகின்றார். மாகாணங்களில் போலீஸ் கட்டமைப்பு உருவாக்கினால் என்ன நடக்கும்? சஜித் ஜனாதிபதியாகி அவர் கூறியதை செய்தால் அன்று ரணசிங்க பிரேமதாச படையினரை நிராயுத பாணியாக்கிய முடிவை விடவும் பயங்கரமானதாக அமையும். தேர்தலுக்கு முன்னரே இதை கூறியது நல்லம். அப்போது மக்களுக்கு முடிவொன்றை எடுக்க முடியும். பிரேமதாச நாட்டுக்கு பல நல்ல விடயங்களை செய்தார். ஆனால் அமைதி பேச்சுக்கு சென்று முழு நாட்டையும் நாசமாக்கினார். இறுதியில் குண்டு தாக்குதலில் அவரும் கொல்லப்பட்டார். மஹிந்த ராஜபக்ஷவின் புண்ணியத்தால் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. ஆனால் புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் இன்னும் உள்ளன. தமது இலக்கை அடைவதற்கு உலகில் பல நாடுகளில் அவை செயற்படுகின்றன. தேர்தல் நெருங்கும் வேளை அந்த அமைப்புகளுக்கு சஜித் அடிபணிந்து விட்டார் போலும். எனவே முக்கியத்துவம் வாய்ந்த நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற பிரச்சினைகளின் போது சஜித் சிந்தித்து செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜி ஏழு நாடுகளின் ஐம்பதாவது உச்சி மாநாடு நேற்று இத்தாலியில் அபுலியாவில் ஆரம்பமானது. உலகின் ஏழு முக்கிய முதலாளித்துவ நாடுகளான அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மன் மற்றும் கனடா, ஜப்பான் ஆகிய நாடுகள் இதில் செயற்படுகின்றன. குறித்த மாநாட்டில் இம்முறை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, யுக்ரைன் ஜனாதிபதி மற்றும் துருக்கி ஜனாதிபதி ஆகியோர் சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் ரஷ்ய இறையாண்மை சொத்துகளிலிருந்து யுக்ரைனுக்கு ஐம்பது பில்லியன் டாலர் கடன் தொகையை வழங்க ஜி ஏழு நாடுகளின் தலைவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். ரஷ்யாவுடனான போரில் யுக்ரைனுக்கான ஒப்புதல்களை இரட்டிப்பாக்குதல், சீனாவின் அரசியல் மற்றும் பொருளாதார எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக ஒருமித்த நிலைப்பாட்டை பிரதிபலித்தல் என்பன இந்த மாநாட்டின் இலக்கு என குறிப்பிடப்படுகிறது. இதன்போது பத்து வருட இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோர் கைச்சாத்திட்டுள்ளனர். ரஷ்யாவுக்கு எதிரான யுக்ரைனின் பாதுகாப்பை பலப்படுத்துவதனையும் யுக்ரைனை நேட்டோ உறுப்பினர்களுடன் நெருக்கமாக்குவதையும் நோக்கமாக கொண்டு அமெரிக்காவும் யுக்ரைனுக்கும் இடையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.